சூடான சாதத்தில் நல்லா வெறும் பழுத்த பச்சை மிளகா போட்டே காரத்துக்கு வச்ச மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்லா கடாயில் கடலெண்ணெய் நிறையா ஊற்றிட்டு தேவையான பொருளை நறுக்கி வச்சுக்கிட்டோம். 2 கரண்டி நிறையா கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த மீன் குழம்பு கடலெண்ணெய் ஊற்றி வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து வெந்தயம், சோம்பு, கடுகு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரவுமே தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா போடுங்க. நான் வந்து தக்காளி வந்து பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் நறுக்கி வேணால் வச்சு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு 10 பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு தக்காளி பேஸ்ட் அதிலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரை இது பண்ணிவிட்டு புளித்தண்ணி நல்லா கரைச்சி வச்சுட்டு கொஞ்சம் அந்த ஃப்ளேவருக்காக மட்டும்தான் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். அவ்வளோதான். அதோட புளித்தண்ணி ஊற்றி நல்லா வச்சுருங்க. இன்னொன்று இது என்னென்னா, நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு 6 பச்சை மிளகா வந்து பழுத்த மிளகா இருக்கும் இல்லையா, அதையும் போட்டு மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. உப்புத்தூள் போட்டு நல்லா கொதிச்சு வரவுமே இந்த மீனை போட்டு இறக்கிட்டிங்கன்னா அருமையான டேஸ்ட்டில் சுட சுட சாதத்தில் நல்லா அவ்வளோ பச்சை மிளகா டேஸ்ட்டோடு இந்த மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.